எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எறா வந்து நான் தொக்கு செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எறா வந்து நல்லா தோல் நீக்கி சுத்தம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மண்டையை பிச்சுட்டு தோலை பார்த்தீங்கன்னா அந்த தோலை வந்து நல்லா பிச்சு எடுத்துடணும். பிச்சு எடுத்துகிட்டு இதில் வாழை கிள்ளிட்டோம்னா அவ்வளோதாங்க, சுத்தம் பண்ணியாச்சு. இறாவில் வந்து இந்த தோல் பகுதியெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணியாச்சு. இதில் போட்டுடலாம். தோல் பிச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ மண் சட்டி நல்லா சூடாயிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தக்காளி, குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, தேவையான அளவு தண்ணி. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ சுத்தமாக வச்சிருக்க இறாவை போட்டுடலாம்.
பூச்சில போயிட்டுல.
செடி வைக்கணுமாடா? சரி.
என்னடாச்சு பண்ற தங்கப்பிள்ள? செடி வைக்கிறீங்களா?
ஆ
உங்க அப்பா வச்சுட்டு.
அப்படியா? சரி, இதை கொண்டு வை, பத்திரமா வை, நம்ம பழுக்க வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆகிட்டு நானும் பாப்பாவும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அச்சி நல்லா இருக்குடா ஜி, சூப்பராக வாசம் கம கமன்னு வருது. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.